அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து மார்க்கெட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்ற தகவல் எல்லாம் வந்து விவேக் அரோரா சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து செபி ரூல்ஸ் பிரகாரம் ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன்லாம் கொடுக்கறது இல்ல. நீங்க எப்பவுமே முதலீடு பண்ணா உங்களோட அட்வைசர் கிட்ட கேட்டு முதலீடு பண்ணுங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், என்ன சார் மறுபடியும் மார்க்கெட் வந்து அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிச்சு. நேத்தும் பாத்தீங்கன்னா அப்படியே இறங்குச்சு, இன்னைக்கும் வந்து இறங்கி தான் போயிருக்கு. பட் ஆனா நமக்கு வந்து எல்லாம் பாசிட்டிவ் நியூஸா தானே சார் இருக்கு. ஏன் ஆனா இறக்கம் மட்டும் மாறல?
ஸோ மேடம், நீங்க சொன்னீங்கல்ல மார்க்கெட்ல என்ன நடந்துச்சுன்னு விவேக் அரோரா சார் கிட்ட கேட்கலான்னு. பேசிக்கா எதுவுமே நடக்கிறது இல்லை இப்போ, எதுவுமே நடக்கல, அதுதான் விஷயம்.
ம். ம்.
ஓகே, என்னன்னா ரெண்டு மூணு நாள் முன்னாடி கொஞ்சம் அப்ளை இருந்தது. இப்போ இன்னைக்கு வந்து திரும்பி கொஞ்சம் ஸ்மால் மைனஸ் ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் மைனஸோட இன்னைக்கு வந்து மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. ஓகே, ஸோ பேசிக்கா பேசிக்கா இதுக்கு வந்து மேஜர் காரணம் ஒன்று லா என்னன்னா எஃப்ஐஐஸ் வந்து கண்டினியூஸாக மார்க்கெட்லேருந்து பணத்தை வெளியே தான் எடுத்திருக்காங்க.
ம். ம்.
ஓகே, இது இன்னைக்கு இல்லை, கோவிட் டைம்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் டேட்டா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸ் வந்து நெட் அவுட்ஃப்ளோ. ஓகே, அது ஒன்று. இன்னைக்கு பிரகாரம் நீங்கள் டேட்டா பார்த்தீங்கன்னா இந்தியன் மார்க்கெட்ஸில் வந்து எஃப்ஐஐ ஹோல்டிங் வந்து லீஸ்ட் லெவலில் இருக்குது. எப்பவுமே எவ்வளோ பர்சன்டேஜ் லெவலில் வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குமோ அது வந்து இன்னைக்கு லீஸ்ட் லெவலில் இருக்கு.
ம். ம்.
ஸோ என்ன இருக்குன்னா ஒரு சைடில் வந்து எஃப்ஐஎஸ் கண்டினியூஸாக வித்துட்டு இருக்காங்க, இன்னொரு சைடில் அதனால அதனால ருப்பி மேலே ப்ரெஷர் இருக்கு. ஸோ ருப்பி வந்து நைன்டி ஒன் வரைக்கும் டச் ஆகிட்டு இன்னைக்கு கொஞ்சம் ரிகவரி ஆயிருக்கு. Ninety forty ninety thirty seven அந்த ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அது ரிகவரி ஆனாலும் நைன்டி வந்து ரொம்ப ரொம்ப ஹைலி என்ன சொல்றதுன்னா டெப்ரிஷியேட் ஆயிருக்கு ருப்பி because of இது. ஸோ ஒன்று எஃப்ஐஐ செல்லிங், ரெண்டாவது வந்து ட்ரேட் டீல் ஆகும் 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 தான் நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். ஆனால் ட்ரேட் டீல் வந்து இன்னும் ஆக மாட்டேங்குது.
ம்.
இதில் ரெண்டு விஷயம். ஒன்று, இந்தியா கூட ரொம்ப ஸ்டெபானா இருக்காங்க, அது நல்லது. நம்ம இந்தியா கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து farmer farming and dairy product இண்டஸ்ட்ரியை வந்து எந்த டீல் வந்து நாங்கள் பண்ண மாட்டோம்னு, which is good thing. ஆனால் அதனால ட்ரேட் டீல் வந்து ஆக மாட்டேங்குது. அண்ட் அதனால அந்த ப்ரெஷர் வந்து மார்க்கெட் மேலே இருக்கு. ஸோ எஃப்ஐஎஸ் வந்து ஒரு சைடில் வித்துட்டு இருக்காங்க, ப்ளஸ் இது இன்னொரு விஷயம் என்னன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து யூஎஸ்ல கட் ஆயிருக்கு.
ம்.
ஓகே, ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் யூஎஸ்ல கட் ஆகுனா ஆட்டோமேட்டிக்காக இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மி ஆகுனா மக்கள் வந்து ரிஸ்கி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் சைடில் வந்து போய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் ஆகுனா யூஎஸ் ஸ்டாக் மார்க்கெட்டில் நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ண பார்ப்பாங்க, அது ஒன்று. ஸோ அதனால யூஎஸ் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ண பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக எஃப்ஐஎஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கெங்கே வேர்ல்டில் வந்து மார்க்கெட்ஸில் வந்து பணம் இருக்கோ, கொஞ்சம் ப்ராஃபிட் இருக்கோ, அங்கே வந்து விற்பாங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், இவ்வளோ வித்துட்டு இருக்காங்க, நம்ம மார்க்கெட் வந்து ரொம்ப கீழே போகலையே. ஆக்சுவலாக ஒரே ரேஞ்சில் தான் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி திரும்பி நான் பல மாசமாகவே சொல்லிட்டு இருக்கேன், ஒரே ரேஞ்சில் தான் இருக்குது மார்க்கெட், ஒரே ரேஞ்சில் தான் இருக்குது போகிறது. ஸோ மார்க்கெட் எது கீழே போகலைன்னா நம்மளோட டொமஸ்டிக் இன்ஃப்ளோஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, ரைட்? அது எஸ்ஐபி புக் சைஸாக இருக்கட்டும், ஆர் பென்ஷன் ஃபண்ட்ஸோட மணியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஓவரால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் இன்ஃப்ளோஸ் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால எஃப்ஐஎஸ் இவ்வளோ விற்றும் நம்ம மார்க்கெட் வந்து கிராஷ் ஆகலை. ஓகே, இதே வந்து ஒரு டூ தௌசண்ட் செவன் எயிட் அந்த சுச்சுவேஷனை நீங்கள் வந்து யார் நம்ம வியூவர்ஸில் எத்தனை பேர் அந்த சுச்சுவேஷனை பார்த்துருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் யார் யார் வந்து பார்த்துருக்காங்களோ அவங்களுக்கு தெரியும், கொஞ்சம் எஃப்ஐஐ செல்லிங் பண்ணாலே மார்க்கெட் வந்து ஃபைவ் பர்சன்ட் டென் பர்சன்ட் கீழே விழும். ஆனால் அந்த மாதிரி இப்போ வந்து ரைட் now ஆ ஆக மாட்டேங்குது. ஓகே, ப்ளஸ் இன்னொரு ஃபியர் என்னன்னா, ஜப்பானோட மீட்டிங் இருக்கு சாட்டர்டே, கம்மிங் சாட்டர்டே. ஜப்பான்ல வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்றிட்டு இருக்காங்க ரிவர்ஸ் அப்படியே. ஸோ ஜப்பானோட பணம் வந்து வேர்ல்டு ஓவர் மார்க்கெட்ஸ்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிருக்கு. ஓகே, என்னன்னா அங்கே வந்து ஜீரோ இன்ட்ரெஸ்ட் ரேட்னால என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஜப்பான்ல பணத்தை எடுத்து வேர்ல்டு மார்க்கெட்ல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட் வந்தாலே ரொம்ப சந்தோஷமா இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ திடீர்னு என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டு ரெண்டரை பர்சன்ட் வந்து அவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டே மேலே போயிடுச்சு. ஸோ ஜப்பான் ஜப்பான் இன்வெஸ்டர்ஸும் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா வேர்ல்டு ஓவர் வந்து மார்க்கெட்டை வித்துட்டு அவங்க பாண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஃபேக்டர்ஸ்னால மார்க்கெட் வந்து ஒரு ரேஞ்சில் இருக்கு. ஆனா இங்க ப்ளஸ் பாயிண்ட் என்ன, இதுதான் ஸ்டாக் மார்க்கெட்டோட பியூட்டி என்னன்னா, நம்மளோட பேஷன்ஸை டெஸ்ட் பண்ணோம். ஓகே, பேஷன்ஸை டெஸ்ட் பண்ணி எப்போ வந்து எல்லாரும் பேஷன்ஸை விட்டுட்டு, இப்போ ஆல்ரெடி என்கிட்டயும் ஆயிட்டு இருக்கு, நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து கால் பண்ணி சார் ரிட்டர்ன் இல்லை சார், எடுத்துடலாமா எடுத்துடலாமா. ஸோ இந்த மாதிரி கால் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அதுதான் வந்து மார்க்கெட்டோட பாட்டம் அவுட் ஆகிற சிக்னல்னு அர்த்தம். ஸோ டென்ஷன் ஆயிட்டு பேஷன்ஸ் இல்லாம மக்கள் வந்து பணத்தை வெளியே எடுப்பாங்க. இது வந்து ஒரு, ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து ஒரு அக்குமுலேஷன் ஜோனு பண்றீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எப்போ வந்து மார்க்கெட்டில் ரேலி வருதோ உங்களுக்கு வந்து திடீர்னு நல்லா ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அது ஒன்று. ரெண்டாவது விஷயம், வேல்யூவேஷன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா in fact large cap small cap எல்லா வேல்யூவேஷனும் வந்து ஆல்மோஸ்ட் லாங் டேர்ம் ஆவரேஜஸ் கீழே இருக்கு. பர்டிகுலராக லார்ஜ் கேப் வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூவேஷன் வந்து லாங் டேர்ம் ஆவரேஜ் சொல்லுவோம்ல, அதுக்கு கீழே இருக்கு. ஸோ என்ன அர்த்தம், வேல்யூவேஷன் கம்ஃபர்டிங்காக இருக்கு.
ஓவரால் ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. மார்க்கெட்டுக்கு ஒரே ஒரு ட்ரிகர் வேணும். அந்த ட்ரிகர் எங்கேருந்து என்ன வரும்னு நம்மளால வந்து சொல்ல முடியாது. அந்த ட்ரிகர் வந்து ட்ரேட் டீலாக இருக்கலாம். அது வந்து ஒரு சான்சஸ் இருக்கு. ஓகே, ஸோ அந்த ட்ரிகர் எப்போ வரும், எங்கேருந்து வரும், நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ட்ரேட் டீலாக கூட ட்ரிகராக இருக்கலாம். ஆனால் ஒரு ட்ரிகர் வந்துச்சுன்னா மார்க்கெட்டில் வந்து ஒரு நல்ல ரேலி வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ப்ளஸ் எஃப்ஐஐஸ் என்னென்ன இப்போ வந்து கண்டினியூஸாக வித்துட்டு இருக்காங்களோ அவங்க வந்து பையிங் பண்ணுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் மார்க்கெட்டோட சுச்சுவேஷன் இன்னைக்கு. ஆனால் எவனும் பேனிக்கில் டென்ஷன் ஆகிட்டு வித்துட்டு இருக்கான மார்க்கெட்லனா அவங்க வந்து கண்டிப்பாக ரொம்ப பெரிய தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
Okay sir. So இதுதான் வந்து இன்னைக்கு வந்து மார்க்கெட் வந்து என்ன நிலவரம் அப்படின்றத சொல்லியிருக்கீங்க.
ம்
சார், இப்போ அந்த கோல்டு, சில்வர் இதெல்லாம் வந்து ஏறிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சில்வர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்லா ஏறி இருக்கு அப்படின்ற மாதிரி நியூஸ் படிச்சேன்.
ம் ம்
ஸோ அது சில்வருக்கு வந்து இவ்வளோ ஈக்குவ இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வந்துட்டு இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
மேடம், சில்வர் அண்ட் கோல்டு வந்து அண்ணன் தம்பி மாதிரி.
ம்.
ஓகே, ஸோ கோல்டு என்ன ரேட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கோ அதுக்கு ஒரு ரேஷியோவில் வந்து சில்வர் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, ஆஃப் லேட் என்ன ஆயிருக்குன்னா கோல்டு கண்டினியூஸாக மேலே போயிருக்கு. ஓகே, ஸோ கோல்டு அண்ணன் வந்து இவ்வளோ மேலே போகும்போது சில்வர் தம்பி வந்து அப்படியே கீழே இருக்க போகிறது இல்லை, அதுவும் வந்து கொஞ்சம் கேட்சப் பண்ணும். ரைட்டா? இப்போ எக்ஸாம்பிள் நம்ம வந்து எக்கனாமிக்ஸில் படிப்போம் பாருங்க, சப்ஸ்டிடியூட் ப்ராடக்ட்ஸ்னு சொல்லி.
ம்.
ஸோ அதில் என்னென்னா ஒரு ப்ராடக்டோட விலை ஏறிச்சுன்னு வைங்களேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்ன எக்ஸாம்பிள் சொல்கிறது நான், ஒரு ப்ராடக்ட் நம்ம வந்து சாப்பாடு ஐட்டம்ல வந்து சே ஆப்பிள் ரொம்ப ஏறிச்சுன்னா பனானா ஜெனரலாக சீப்பாக இருக்கும். பனானா ரேட்டும் மேலே ஏறதுக்கு சான்சஸ் இருக்கும். எதுக்குன்னா நிறைய பேர் ஆப்பிள் விட்டுட்டு பனானா சாப்பிடுவாங்க.
ம்.
ஓகே, ஸோ அந்த அந்த மாதிரி அந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து மார்க்கெட்டில் வந்து ஆகும். ஸோ என்னன்னா பேசிக்லி இந்த சப்ஸ்டிடியூட் ப்ராடக்ட்னால plus silver gold and silver வந்து அதுக்கு தான் மேலே போயிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் கோல்டை வந்து சில்வர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. ப்ளஸ் சில்வரில் வந்து சில யூசேஜ் பெனிஃபிட்ஸு யூசேஜ் வந்து சில்வரில் கொஞ்சம் அதிகம். ஓகே, என்னன்னா கோல்டு வந்து வெறும் இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஆனால் சில்வர் வந்து அப்பார்ட் ஃப்ரம் இன்வெஸ்ட்மெண்ட் அது வந்து கொஞ்சம் இது யூசேஜ் இருக்குது. எலக்ட்ரிக் எலக்ட்ரிக்கில் என்ன இண்டஸ்ட்ரியல் யூசேஜ் வித விதமான ப்ராடக்ட்ஸில் வந்து. ஸோ அந்த ரேஷியோ கூட சரியாகணும். கோல்டு மேலே இவ்வளோ போயிடுச்சுன்னா கொஞ்சம் சில்வர் மேலே போயிட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி தான் இந்த எக்ஸாம்பிள் வந்து ஒரு பெட்டர் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ப்ராப்பர்ட்டி ப்ரைஸஸில் கம்பேர் பண்ணலாம்.
ம். ஓ.
ஃபார் எக்ஸாம்பிள் சே சென்னை ஒரு டி நகர், நுங்கம்பாக்கம் ஒரு centre of the Chennai main ஏரியான்னு வைங்களேன்.
ம்.
இப்போ போரூர் வந்து கொஞ்சம் தூரம். ஸோ சென்னை டி நகரில் வந்து இருபதாயிரம் ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்னா போரூரில் பத்தாயிரம் ரூபாய். ஒரு ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள். ஓகே, இப்போ டி நகரில் மட்டும் இருபதாயிரம் ரூபாய் வந்து நாற்பதாயிரம் ரூபாய் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், போரூரில் பத்து பத்தாவே இருக்காது, கண்டிப்பாக கொஞ்சம் ஏறும், ரைட்டா? ஸோ அந்த மாதிரி ஒரு சப்ஸ்டிடியூட் ப்ராடக்ட்னால சில்வர் வந்து ஏறிட்டு இருக்கு. ஆனால் நான் என்ன அட்வைஸ் பண்ணுவேன்னா, இந்த ரேட்டில் வந்து நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக அதை சேஸ் பண்ணி எதுக்கு நான் மேலே ஏறிட்டு இருக்குன்னு சொல்லி நம்ம இன்னும் வாங்குவோம் இன்னும் வாங்குவோம்னு நம்ம ஜென்ரலாக இன்வெஸ்டர்ஸ் எல்லாரும் அதான் தப்பு பண்ணுவாங்க. என்னென்னா ஒரு மேலே போகிற ப்ராடக்டை வந்து வாங்கிட்டே இருப்பாங்க. அண்ட் மார்க்கெட் வந்து இன்னைக்கு டல்லாக இருக்குது, கீழே இருக்குது, அந்த மாதிரி ப்ராடக்டை வந்து வாங்க மாட்டாங்க. ஆனால் மார்ஜின் ஆஃப் சேஃப்டின்னு சொல்லுவாங்கல்ல, அது எங்கே அதிகம்? அது வந்து காமன் சென்ஸ். நான் எதுவும் சொல்லல. சில்வர் டபுள் ட்ரிபிள் ஆன அப்புறம் நீங்கள் வாங்குறது சேஃபாக. மார்க்கெட் வந்து எங்கேயும் போகல, கீழே போக மாட்டேங்குது, ஆனால் மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதை வாங்குறது சேஃபாக. இது வந்து காமன் சென்ஸ். யார் வேணால் நீங்களே உங்களே கேள்வி கேட்டிங்கன்னா நீங்களே பதில் சொல்லிடலாம். ஸோ இந்த மாதிரி இந்த சுச்சுவேஷனில் வந்து கண்டிப்பாக ஈக்விட்டி மார்க்கெட் வந்து உங்களுக்கு மார்ஜின் ஆஃப் சேஃப்டி அதிகமாக கொடுக்குது.
Okay sir. So இன்னைக்கு மார்க்கெட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு சார் வந்து தெளிவா சொல்லிட்டாரு. ஸோ நம்ம வந்து அடுத்த அது டாபிக்ல பார்க்கலாம். Thank you sir.
ரொம்ப நன்றி மேடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.